இல்லை ஆனா வணக்கம் மக்களே. அதாவது உரம் அடிக்கிறதுக்கு பார்த்துருந்தேன். போன தடவை சல்பேட்டு யூரியா போட்டிருந்தேன். திரும்பவும் அந்த அளவுக்கு கருது வந்து சரியாக வரலை. அதனால திரும்ப என்ன பண்ணுறேன்னா, இப்போ யூரியா மட்டும் இடையில மருந்து அடித்தாச்சு, யூரியா மட்டும் இப்போ கொடுக்கலான்ட்டு இருக்கேன். யூரியா ஒரு நேற்றுலேருந்து அடிக்கும்போது இந்த கையெல்லாம் பொத்து போச்சுங்க. அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அந்த கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ வந்து இந்த பொட்டாசு தான் அது மாதிரி கையை பொத்துரும்பாங்க. அப்படியே டாட் டாட்டாக ஊசி குத்துனாப்புல குத்தி அப்படியே ரத்தம் வரும். இந்த பாருங்கள், ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள் இந்த இடம் முனி, இந்த விரலில் அந்த இடம் வந்து அப்படியே அப்படியே ஓட்டையாகி ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இப்போ 2 விரலில் 3 விரலில் கட்டை விரலோடு இதாயிருச்சு. நான் உரம் அடிச்சுட்டு இதை ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இது இதாக இருக்குன்னு பாருங்கள். கை பொத்து போயிருக்குன்னு பாருங்கள். திரும்ப இது வந்து சாப்பிட முடியாது, எரியும். திரும்ப இந்த உரம் அடிக்கும்போதும் எரியும். அதனால இதை வந்து பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு கட்டி வச்சுருக்கேன். சரி பார்க்கலாம் மக்களே. விவசாயம்னா அது மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. நம்ம பாட்டுக்கு வேலையை பார்க்கணும், அது பாட்டுக்கு ஆறிடும். ஓகே மக்களே, thank you. நான் அந்த இதை திரும்ப காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு விரலில் உள்ள பேப்பரை ரிமூவ் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஓகே. இப்போ உரம் அடித்து முடித்தாச்சு. ஒரு 5-6 மரக்காய் அடிச்சிருந்தேன் இந்த வயலில். அடித்து முடிச்சுட்டு அண்ணா கூடையெல்லாம் கழுவியாச்சு, சாக்கையும் கழுவியாச்சு. நான் சொன்னேன்ல கையில் வந்து அந்த உரம் பட்டு பட்டு பொத்து போயிடுச்சுன்னு. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு விரலும் பொத்து போயிடுச்சு. இந்த இரவில் பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போது அந்த தோல் பிஞ்சு இதாகிருக்குன்னு பாருங்கள். இதில் தான் கட்டு கட்டியிருந்தேன், இதுலேயும் ஒரு கட்டு கட்டியிருந்தேன், கட்டை விரல்லையும் ஒரு கட்டு கட்டியிருந்தேன். கட்டை விரலில் பாருங்கள் எந்த அளவுக்கு கை பொத்துருக்குன்னு பாருங்கள். ஸோ இதோட தான் இப்போ நான் 3 விரல்லையும் அந்த பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு கட்டிட்டு உரத்தை எடுத்து அடித்தேன். திரும்ப இதுவுமே கை பொத்துருச்சு. இப்போ இது ஒரு 4-5 நாளைக்கு நம்மளுக்கு ஆறுற வரையிலும் சாப்பிடவே கஷ்டமாக இருக்கும். இந்த விரலை பாருங்கள். ஓகே ஓகே மக்களே, இன்னொரு நிகழ்வில் சந்திக்கலாம். விவசாயங்கிறது அவ்வளோ கஷ்டம்தான், ஆனால் அதை பொருள்படுத்தாமல் தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருப்போம். அதுதான். சரி ஓகேங்க, நன்றி. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. எல்லா நாட்டு மக்களுக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மக்களுக்கும் ஃபாலோ பண்ணுற மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.